ஒரு இயற்பியல் ஆசிரியர் தனது வகுப்பில் தன் மாணவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். ஏன் வாகனங்களில் பிரேக்குகள் வைக்கப்படுகின்றன என்று. மாணவர்களிடமிருந்து பல வகையான மாறுபட்ட பதில்கள் கிடைத்தன. ஒரு மாணவன் சொன்னான், நிறுத்துவதற்கு. மற்றொரு மாணவன் வேகத்தை குறைப்பதற்கு. இப்படியாக மோதலை தவிர்ப்பதற்கு, மெதுவாகச் செல்வதற்கு, சராசரி வேகத்தில் செல்வதற்கு என்று பலவிதமான பதில்கள் மாணவர்களிடமிருந்து வந்தது. ஒரு மாணவன் எழுந்தான், வேகமாக ஓட்டுவதற்கு என்ற பதிலை சொன்னான். மற்ற மாணவர்கள் அனைவரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். ஆனால் அந்த பதிலே சிறந்த பதிலாக ஆசிரியரால் தேர்வு செய்யப்பட்டது. ஆம், பிரேக்குகள் நாம் வேகமாக செல்வதற்காகத்தான் வைக்கப்பட்டுள்ளன. உங்கள் காரில் பிரேக்குகள் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் காரை எவ்வளவு வேகமாக ஓட்டுவீர்கள்? நிச்சயமாக உங்களால் வேகமாக ஓட்ட முடியாது. பிரேக்குகள் இருப்பதனால் மட்டுமே நாம் விரும்பும் இடத்திற்கு வேகமாக செல்வதற்கான தைரியத்தை கொடுக்கிறது. இதுபோலதான் தடைகள். தடைகள் வரும்போது அவைகள் நம் வாழ்க்கையின் வேகத்தை குறைக்க வந்ததாக நினைத்து நம் மனதை சுருக்கிக் கொள்கிறோம். தடைகள் எரிச்சலூட்டுவது போலவும் நமது நம்பிக்கைகளை சிதைப்பது போலவும் நினைத்து கொள்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் வரும் பிரேக்குகள் உங்கள் வேகத்தை குறைப்பதற்காக அல்ல, நீங்கள் வேகமாக செல்வதற்காகத்தான்.